அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா புலி நசுக்கிற வீடியோ வந்து போட்டேங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ இது வரைக்குமே நல்லா வியூ நல்லா நிறைய பேர் பார்த்துன்னுக்குறாங்க, நல்லா வியூஸ் பண்ணிருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் பேருக்கு மேலே வந்து பார்த்துன்னுக்குறாங்க. அதில் ஒரு சில தவறான கமெண்ட் வருது. அவங்க தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரியல. கீழே வந்து அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து காய வைக்கிறத வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் போட்டு காய வைக்கிறீங்க அப்படி சொல்லிட்டுன்றாங்க. இப்போ நீங்கள் பெரிய பெரிய மண்டியிலலாம் போய் பார்த்துட்டு பேசினா பரவாயில்ல, மண்டியில் போய் பாருங்கள். மண்டியில் பார்த்தீங்கன்னாலே கீழே தான் வெறும் தரையில் தான் போட்டு காய வைக்குவாங்க, வெறும் தளத்தில் தான் போட்டு தான் காய வைக்குவாங்க. நாங்கள் இங்கே ரோட்டில் போட்டு காய வைக்கிறோங்கன்னா ரோட்டில்னா அங்கே தான் வெயில் அடிக்கும், அதனால் அங்கே போட்டு வெயிலில் காய வச்சா தான் அந்த புளி வந்து காயும். வரேன் இது வரேன் வெயிலில் போட்டால் தான் அந்த புளி வந்து காயும். அதை காய வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணி ஊற்றி கழுவிடுவாங்க. கழுவிட்டு பெருக்கிடுவாங்க ஃபஸ்ட்டு. பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த புளியை வந்து காய வைக்குவாங்க. காய வச்சுட்டு பார்த்திங்கன்னா அதை வந்து நசுக்கி நசுக்கி ரேக்கு வைக்குவாங்க. அந்த ரேக்கு வைக்கும் போது பார்த்தா வெறுங்காலில் ஒரு சிலர் வந்து வெறுங்காலில் பண்ணுறாங்களா என்னென்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு இடத்துல நடக்குது, ஒரு சில இடத்துல அந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா மெரிக்கிறது கூட பார்த்திங்கன்னா பை வந்து சுத்தமான அந்த பிளாஸ்டிக் பை போட்டு அந்த பை தான், ஏன்னா அதில் பண்ணால் தான் அது வந்து சரியாக வரும். சிலர் மெரிக்கிறங்க, சிலர் என்னன்றாங்க அது வந்து என்னது ஓலைப்பாய் போட்டு மெரிக்கிறது. அந்த ஓலைப்பாய்க்கு நம்ம எங்கே போகிறோம் சொல்லுங்கள். ஓலைப்பாய்னா இப்போ நாங்கள் வந்து வந்து நசுக்கிறோங்க. நசுக்கிறோங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடையை வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் இப்படி தான் வர மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அவங்க கொடுக்குறாங்க, நாம் எந்த அளவுக்கு சுத்தமான முறையில் சுகாதார முறை முறையில் வந்து நாம் வந்து நம்ம கொடுக்குறோங்களோ செஞ்சு தரங்களோ நசுக்கி சுத்தமான முறையில் சுகாதார முறையில் வந்து நம்ம வந்து செஞ்சு தரோங்க. அது வந்து தெரியாமல் சிலர் வந்து ஒன்று தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லைனா கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அது நிறைய நானும் பார்த்துட்டு கமாண்டு வந்துனே தான் இருக்குது. நான் ஒரு சில கமெண்ட்லாம் டெலிட் பண்ணி விட்றது. அவங்க தெரியாமல் பேசுகிறாங்களா தெரிஞ்சு பேசுகிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியலன்ட்டு, தெரியாமல் பேசுகிறாங்களா தெரிஞ்சு பேசுகிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட ஏதோ ஒரு கமெண்ட் வந்துச்சு அதுக்கு. அதனால் இருந்துக்குன்னு அது நான் ஃபஸ்ட்டுருந்தே அதோடைய விளக்கத்தை நான் சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சுத்தமாக தான் செய்கிறோங்க. ஒன்று அந்த வீடியோ வந்து தெரிஞ்சால் அதாவது அந்த புளி நசுக்கிறத வந்து தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியலனா கமெண்ட் பண்ணாதீங்க. சும்மா தேவையில்லாமல் வந்துக்குன்னு ஏதோ கமெண்ட் பண்ணணுமே அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. அதுக்கு தான் நண்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் வந்துச்சு. அதாவது வந்து புளியை வந்து மிதிக்கிறது வந்து காலால் மிதிக்கிறீங்க, கல்லால் வச்சு மிதிங்க அப்படின்றாங்க. கல்லில் எப்படி வந்து புளியை நம்ம இப்படி குத்தின்னு நடக்க முடியுங்களா போய் சொல்லுங்கள்? அது எந்த ஊர்லாம் இது வரைக்கும் பார்த்துன்னுக்கிறீங்களா ஃபஸ்ட்டு? அது புளியை வந்து ஏன்னா கல்லில் வந்து குத்துறதை பார்த்துன்னா எனக்கு வந்து என்ன கூட ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா வீடியோ இருந்தால் கூட ஷேர் பண்ணுங்கள். கல்லில் போய் புளியை யாருன்னா குத்துவாங்களா? இல்லை கல்லில் வந்து யாருன்னா புளியை வந்து இதுன்னு முடியுமா? அது ஒன்று தெரிஞ்சால் பண்ணுங்கள், தெரிஞ்சால் பேசுங்கலாம் பேசாதீங்க.
கமாண்டே பண்ணாதீங்கன்னா கூட அதுக்கு. ஏன்னா ஒன்று தெரியாத விஷயத்த வந்து எப்படி தான் பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சால் ஒன்று பேசுங்க, தெரியலனா பேசாதீங்க. இப்போ இந்த அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் பேருக்கு மேலே வந்து பார்த்துன்னுக்குறாங்க. நீங்கள் வேணா கூட போய் பாருங்கள், புலி நசுக்கும் வீடியோ அப்படி சொல்லிட்டு இருக்கும். அதனால் அது கல் இப்போ அது நம்ம அது முறையாக நம்ம நசுக்கி அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பை போட்டு அதுக்கப்புறம் தான் அது வந்து மெரித்து அதுக்கப்புறம் தான் வந்து ரேக்குக்கு வந்து போகுது. அது இன்னும் அவங்க வந்து க வந்து மிஷினில் வந்து இன்னும் ப்ரெஸ் பண்ணுவாங்க. ப்ரெஸ்ஸு அப்படி சொல்லிட்டு ஏதோ இப்போ அவங்க வைக்குவாங்க, அதை ப்ரெஸ் பண்ணுவாங்க, கெட்டிப்படுத்துவாங்க அதை. அந்த மாதிரி இதுனா அதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலோ எதுவுமே வந்து அதில் வந்து எதுவுமே எதுவுமே சேர்த்த மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. எல்லாமே வந்து கையில் செய்கிறது, கையில் பண்ணுறது தான். சுத்தமான பொருளை வந்து நீங்கள் இதாக பேசுகிறீங்க. நான் அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டுனுக்கிறேன். சரி பாருங்கள்.